அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்திய சட்ட ஆணையம், லா கமிஷன் ஆஃப் இந்தியா. இது வந்து நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா 1834. அதாவது பட்டய சட்டம் 833 விளைவாக டிபி மெக்காலேவின் தலைமையில் 1834ல முதல் சட்ட ஆணையம் உருவாக்கப்பட்டது. இதோடைய தலைமையகம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி இருக்கு. இவங்களுடைய பதவிக்காலம் 3 ஆண்டுகள். முதல் சட்ட ஆணையம் 834 மெக்காலே பிரபுன்னு பார்த்தோம். ஸோ சுதந்திரத்துக்கு முந்தைய சட்ட ஆணையங்கள் பார்த்தீங்கன்னா 834 மெக்காலே பிரபு, 853ல சர் ஜான் ரோம்லி, அதே மூன்றாவது சட்ட ஆணையத்தில் 861ல சர் ஜான் ரோம்லி தான் தலைவராக இருந்திருக்காரு. நான்காவது சட்ட ஆணையம் 1879ல டாக்டர் விட்னி ஸ்டோக்ஸ் நான்காவது சட்ட ஆணையத்தில் சுதந்திரத்துக்கு முந்தைய சட்ட ஆணையங்கள் இதெல்லாம். அதுக்கப்புறம் சுதந்திரத்துக்கு பிந்தைய சட்ட ஆணையங்கள் முதல் சட்ட ஆணையம் 1955 முதல் 1958 தலைமையில் யார் பார்த்தீங்கன்னா MC Setalvad, MC Setalvad தான் இருந்திருக்காரு. அதுபோல இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுபோல குரூப் 1 2025 ப்ரீவியஸ் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பின்வருவனற்றில் எது சரியான இணை இதை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஐந்தாவது சட்ட ஆணையம் KVK Sundaram, 10வது சட்ட ஆணையம் நீதியரசர் KK Matthew. Option பார்த்தீங்கன்னா பி 1 2 மட்டும் சரி. அதுபோல 19வது சட்ட ஆணைய தலைவர்னா பி வெங்கடராம ரெட்டி, 20வது சட்ட ஆணையம் பார்த்தீங்கன்னா DK Jain, அது ஆன்சர் தப்பு. ஸோ ஜெகநாதன் ராவ் வந்து 17வது சட்ட ஆணைய தலைவராகவும் 21வது ஆணைய சட்ட தலைவராக PS Chauhan இருந்திருக்காரு. ஸோ இதுதான் ப்ரீவியஸ் கொஸ்டின், ரொம்ப இம்பார்ட்டன்டான கொஸ்டின், நோட் பண்ணி வச்சுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுல மொத்தம் 23வது சட்ட ஆணையம் வரைக்கும் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. 23வது சட்ட ஆணைய தலைவர் அப்படின்னா தினேஷ் மகேஸ்வரி தான் 23வது சட்ட ஆணையத்துடைய தலைவராக இருக்கு. அதுபோல சுதந்திரத்துக்கு பிந்தைய சட்ட ஆணையங்கள் முதல் சட்ட ஆணைய தலைவர், அப்புறம் 23வது சட்ட ஆணைய தலைவருக்கான லிஸ்ட்டை ஃபுல்லாக என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல பின் பண்ணிடுறேன். அப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லையும் அப்டேட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? தெரியாதவங்க நோட் பண்ணிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தமிழன் டிஎன்பிஎஸ்சி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.